அனைவருக்கும் வணக்கம். சேரர் கோட்டை பாகம் இரண்டில் அத்தியாயம் எட்டு. மந்திர ஆலோசனை. சோழ நாட்டு ஒற்றர் படையின் தலை சிறந்த ஒற்றர்களுள் ஒருவனும் மாராயரின் நம்பிக்கைக்குரிய தனி சேவகனும் நமது நெருங்கிய நண்பனுமான ஐங்கரனை நாம் சந்தித்து மூன்று வாரங்களுக்கு மேல் ஆகிவிட்டன. இந்த நீண்ட இடைவெளியில் சுந்தர சோழர் ஆதுலர் சாலையில் அரண்மனையின் பிரதான வைத்தியரான சோழ பெரும் மருத்துவரின் நேரடி கண்காணிப்பில் அவன் மெல்ல மெல்ல உடல்நிலை தேறி வந்தான். நேற்றுதான் கண்கள் மெல்ல மெல்ல திறந்தன என்றாலும் பேச்சு எழவே இல்லை. கைகால்களில் அசைவுகள் இல்லை. அவயங்கள் அதிகம் பாதிக்கப்படவில்லை என்றாலும் அவற்றை கட்டுப்படுத்தும் மூளையின் நரம்பு மண்டலம் பாதிப்படைந்திருக்கலாம் என வைத்தியர் சந்தேகப்பட்டார். பாவிகள், அவன் நிஜ திருடனாகவே இருந்திருந்தாலும் இப்படியா அடித்து போடுவார்கள்? அவன் ஆதுலர் சாலைக்கு வந்து சேர்ந்த முதல் இரண்டு வாரங்களுக்கு மாராயர் அனுதினமும் நேரில் வந்து உடல்நிலையை விசாரித்து விட்டு போனார். பெரும்பாலும் காலை வேளைகளில் கூட்டம் அவ்வளவாக சேர்ந்திராத பொழுதுகளில் அவரது விஜயம் அமைந்திருக்கும். ஒருவேளை அலுவல்கள் காரணமாக காலையில் வர முடியவில்லை என்றால் மாலையில் வந்துவிட்டு செல்வார். ஆனால் இந்த பழக்கம் கடந்த சில நாட்களாக வழக்கொழிந்து விட்டது. நேரில் வராமல் தனது சேவகர்களை விட்டுத்தான் விசாரிக்கிறார். சோழ பெரும்படைகள் தஞ்சையின் புறம்படியில் தண்டு ஊன்றி தங்கியுள்ளதும் தெற்கே போருக்கு புறப்படுவதற்கான ஆயத்தங்கள் துரிதமடைந்துள்ளதும் தான் அதற்கு காரணமாக இருக்க வேண்டும் என வைத்தியர் எண்ணிக்கொண்டார். ஆனால் அன்றைய காலை வேளையில் ஆதுலர் சாலையின் வாயிலில் வழக்கத்திற்கு மாறான சில காட்சிகள் அரங்கேறலாயின. திடீரென எங்கிருந்தோ தோன்றிய சோழ வீரர்கள் நால்வர் வாயிலில் வந்து விரைப்பாக நின்றார்கள். மேலும் இருவர் சாலைக்குள் தடாலடியாக புகுந்து அவசர அவசரமாக அனைத்து அறைகளையும் சோதித்தார்கள். வைத்தியர் என்ன ஏது என கேள்விகள் கேட்பதை கூட அவர்கள் அனுமதிக்கவில்லை. இந்த கூத்துகள் எல்லாம் நடந்து முடிந்த சில நிமிடங்களிலேயே சோழ பேரரசர் அருள்மொழிவர்மர் மாராயருடன் ஆதுலர் சாலைக்குள் பரபரவென நுழைந்து நேராக ஐங்கரன் படுக்க வைக்கப்பட்டிருந்த கட்டிலை அடைந்தார். பேரரசரே நேரில் வந்திருக்கிறார் என்பதை சற்றே தாமதமாக உணர்ந்திருந்த வைத்தியர் அடித்து பிடித்து கொண்டு அங்கு வந்து சேர்ந்தார். ஏதேது, நமது நோயாளி பார்ப்பதற்கு சாதாரணமாக தெரிந்தாலும் பெரிய ஆள் போல் இருக்கிறதே. பேரரசரே இவனது உடல்நிலையை பற்றி விசாரிக்க வருகிறாரே. சோழ சக்கரவர்த்திகளுக்கு அடியனின் பணிவான வணக்கங்கள். வணக்கம் வைத்தியரே. எங்கே சில நாட்களாக அரண்மனை பக்கமே உமது தலை தெரியவில்லையே என யோசித்துக் கொண்டிருந்தேன். எனது மனைவியரும் மக்களும் கூட வைத்தியரை காணவில்லை, வைத்தியரை காணவில்லை என சதா சர்வகாலமும் புலம்பல் புராணம் படித்துக் கொண்டிருக்கிறார்கள். நீர் என்னவென்றால் ஒருவரிடமும் சொல்லாமல் இந்த சுந்தர சோழ ஆதுலர் சாலையில் இப்படி ஒளிந்து கொண்டிருக்கிறீர். வைத்தியர் கலகலவென சிரித்தார். சூழ்நிலை அவ்வாறு அமைந்துவிட்டது பிரபு.
இதோ படுக்கையில் கிடத்தப்பட்டிருக்கும் இந்த பிள்ளையை எப்படியாவது காப்பாற்றியே ஆக வேண்டும் என மாராயர் கண்டிப்பான உத்தரவு பிறப்பித்து விட்டார். அதற்காகத்தான் இரவு பகலாக உழைத்து எந்நேரமும் எனது நேரடி கண்காணிப்பிலேயே வைத்திருந்து மெல்ல மெல்ல உடல்நிலையை தேற்ற முயன்று கொண்டிருக்கிறேன். நிலைமை இப்போது எப்படி இருக்கிறது? பிராணாபாயம் நேரும் கட்டத்தை தாண்டிவிட்டோம் என எண்ணுகிறேன். என்றாலும் முழு பிரக்ஞை வரும் எப்போது என்பதை மட்டும் சொல்வதற்கு இல்லை. அவயங்கள் இன்னும் சுய உணர்வு பெறவில்லை. இன்னும் சில நாட்களிலாவது அவனால் பேச முடியுமா என்றார் மாராயர் அவசரமாக. ஐங்கரன் எழுதி காட்டிய அந்த ரகசிய குறிப்பு இன்னது என தெரிந்து கொள்ளாமல் மூன்று வாரங்களாக அவருக்கு மண்டையே வெடித்துவிடும் போல் இருந்தது. படைகள் கிளம்பும் முன்னதாகவாவது அந்த ரகசிய குறிப்பை பற்றி புரிந்து கொள்ள முடியுமாவென அவர் தவியாய் தவித்தார். தானை தலைவர் ஒரு யார்? கொலையாளியா? எதிரியா? ஒருவேளை ஒரு சோழ வீரனா? இல்லை நபும்சகனா? ஒரு நாசமாய் போகிற அந்த தானை தலைவர் ஒரு மாராயரே, வைத்தியர்தான் இன்னும் அவனுக்கு சுயநினைவே வரவில்லை என்கிறாரே, அதற்குள் எதற்காக இப்படி அவசரப்படுகிறீர்? அவனுக்கு முழு சுயநினைவு வந்து தான் யார், தனக்கு என்ன நேர்ந்தது என்பதையெல்லாம் புரிந்து கொண்டு நடந்த விஷயங்கள் எல்லாம் நினைவுபடுத்திக் கொண்டு அதெல்லாம் நடப்பதற்கு இன்னும் பல நாட்களாகும் போல் தோன்றுகிறது. நாசமாய் போயிற்று என முணுமுணுத்தார் மாராயர். என்ன சொன்னீர்கள்? ஒன்றுமில்லை. நமக்கு கிடைத்த ஒரே பிடியும் இப்படி துரதிருஷ்டமாக நழுவி போய்விட்டதே என வருத்தப்படுகிறேன். அருள்மொழிவர்மரின் செவிகளில் மட்டும் கேட்கும்படி மெல்ல புகன்றார் மாராயர். நாம் மேற்கொள்ளப் போகும் படையெடுப்பிற்கு அந்த தகவல் தேவையில்லை என்று ஈசன் நினைத்து விட்டான் என வைத்துக் கொள்ளுங்களேன் என்று அதே மெல்லிய குரலில் பதிலளித்த பேரரசர், வைத்தியரே, ஒரு முக்கியமான விஷயம். வழக்கம் போல இந்த முறையும் தாங்கள் தமது உதவியாளர்களுடனும் மருத்துவ பொருட்களுடனும் எம்முடன் தெற்கே படையெடுப்பில் வந்து சேர்ந்து கொள்ள வேண்டும். போரில் காயமடையும் வீரர்களுக்கு வேண்டிய முதல் உதவிகளை புரிவதில் தங்களுக்கு நிகர் தாங்கள்தான். அதற்கான ஏற்பாடுகள் அனைத்தையுமே செய்துவிட்டேன் பிரபு. என்னுடன் வருவதற்கு ஐந்து உதவியாளர்கள் தயாராக இருக்கிறார்கள். ஐந்து பேர் போதாது. பழையாறையிலிருந்தும் திருவாரூரிலிருந்தும் ஏன் தில்லையிலிருந்தும் கூட பல்வேறு மருத்துவ படைகளை வரச் சொல்லி இருக்கிறேன். அனைவருமே உமது தலைமையின் கீழ் செயல்படுவார்கள். மிக்க நன்றி பிரபு. அது சரி, நீர் எம்முடன் கிளம்பி வந்துவிட்டால் இந்த பிள்ளையை கவனித்துக் கொள்ளப் போவது யார்? அதுதான் சற்று கவலையாக இருக்கிறது. நானும் எனது சீடர்களும் படைகளுடன் கிளம்பிவிட்டால் இவனை கவனித்துக் கொள்வதற்கு அனுபவம் வாய்ந்த வைத்தியர்கள் அதிகம் பேர் கிடையாது. கிளையூர் வைத்தியர் என ஒருவர் நமது சாலையில் என்னுடன் பணிபுரிகிறார். ஆனால் அவரால் எளிமையான வியாதிகளைத்தான் கையாள முடியும்.
வேறு ஏதாவது வழி உள்ளதா? ஒரு வழி உள்ளது, பேரரசர் அனுமதித்தால். சொல்லுங்கள். நமது படைகளுக்கு வேண்டிய தளவாடங்கள் மற்றும் சாமக்கிரியைகளை மாட்டு வண்டிகளிலும் குதிரை வண்டிகளிலும் ஏற்றி செல்வோம் அல்லவா? அவற்றில் ஏதாவது ஒன்றில் இந்த பிள்ளையை நல்ல பஞ்சு மெத்தையிட்டு படுக்க வைத்து விடுவோம். எப்படியும் என்னால் புரவியில் பிரயாணம் செய்ய முடியாது. ஆகையால் நானும் இவருடன் அதே வண்டியில் பிரயாணம் செய்கிறேன். இவ்வாறாக பயணத்தின் போதே வைத்தியத்தையும் மேற்கொள்ளலாம். இவர் இப்போது பிரயாணம் மேற்கொள்ளும் நிலையில் இருக்கிறாரா என்ன? இல்லைதான். என்றாலும் இங்கு விட்டுவிட்டு போவதை விட அது மேலானது. மேலும் இவருக்கு அடிபட்டிருப்பது மூளையின் நரம்பு மண்டலத்தில்தான். அவயங்கள் பெரும்பாலும் நல்ல நிலையில்தான் இருக்கின்றன. அதனால் பிரயாணத்தின் அசைவுகள் இவரை அதிகம் பாதிக்காது. அது என் கணிப்பு. மேலும் இது போன்ற மூளையில் அடிபட்டவர்கள் ஒரே இடத்தில் படுத்துக் கொண்டிருப்பதை விட சிறிதளவு வித்தியாசமான காட்சிகளை அன்றாடம் காண்பது நல்லது. அது மூளையின் செயல்பாட்டை அதிகரிக்கும். தாங்கள் சொல்லிவிட்டால் அதற்கு மறுப்பேது? மாராயரே, ஆதுலர் சாலைக்கு இரண்டு வண்டிகளை அனுப்பி வைக்கும்படி உடனே அபிமான தொங்க பேரரையருக்கு ஓலையை அனுப்பிவிடுங்கள். வைத்தியரே, உம்மை நாளை மறுநாள் கோட்டை காவல் தேவியின் கோயிலுக்கு அருகில் சந்திக்கிறேன். பதிலுக்கு காத்திராமல் விறுவிறுவென புறப்பட்டு விட்டார் பேரரசர். கோட்டை காவல் தேவியின் கோவிலுக்கு அருகில் என்றால் கிழக்கு கோட்டை காவல் தேவியான அன்னை நிசும்பசூதனியின் திருக்கோயில் அல்லவா? அப்படியானால் நாளை மறுநாள் படைகள் கிளம்பப் போகின்றன என பொருள் அல்லவா? அவற்றுடன் நாமும் கிளம்பியாக வேண்டுமே. வைத்தியருக்கு பரபரப்பு தொற்றிக் கொண்டது. உதவியாளர்களை சந்திப்பதற்காக அவசர அவசரமாக உள்ளே சென்றார் அவர். விறுவிறுவென ஆதுலர் சாலையிலிருந்து வெளியே வந்துவிட்ட பேரரசர் புரவியில் ஆரோகணிக்கு முன் மாராயரை நோக்கி ஒரு முறை திரும்பினார். மாராயரே, அந்த ஐங்கர ரகசியத்தை அறிய வேண்டும் என ஏன் இப்படி துடியாக துடிக்கிறீர்? நான் தான் அந்த வாசகத்தின் பொருள் எனக்கு விளங்கிவிட்டது என அப்போதே கூறினேனே. வாசகம் விளங்கிவிட்டது என்றீர். அத்துடன் வேறு பல விஷயங்களுக்கும் கூட தொடர்பு இருக்கின்றன என்றெல்லாம் புகன்றீர்தான். ஆனால் அவன் குறிப்பிட்ட அந்த செய்தி இன்னதுதான் என பளிச்சென கூற மறுக்கிறீர். உண்மையில் உமக்கு அந்த ரகசியம் தெரியுமா, அல்லது வேண்டுமென்றே எங்களிடம் விளையாட்டு காட்டிக் கொண்டு இருக்கிறீர்களா? எனக்கு புரியவே இல்லை. ஒரே நொடியில் அந்த ரகசியம் இன்னதுதான் என சொல்லிவிடுவேன். ஆனால் நீங்கள் ஒரு காலம் என்னை நம்ப மாட்டீர்கள். சேச்சே, அப்படியெல்லாம் இருக்காது. அவன் எழுதி காட்ட முயன்ற சங்கதியே வேறு என என்னிடம் மறுதளிப்பீர்கள். ஐங்கரன் உடல்நிலை தேறி வந்து தாங்கள் கூறியதை உறுதி செய்யட்டும், பிறகு நம்புகிறேன் என்று கூட சொன்னாலும் சொல்வீர்கள். இந்த அவமானம் எல்லாம் எனக்கு தேவைதானா? அதனால் தான் பல்லை கடித்து கொண்டு அந்த ரகசியத்தை ஒருவருக்குமே கூறாமல் மௌனம் காத்து வருகிறேன்.
கடுமையான குரலில் பேசினாலும் அருள்மொழிவர்மரின் கண்களில் மறைக்க முடியாமல் பரவியிருக்கும் வேடிக்கை கலையை மாராயர் முழுவதுமாக உணர்ந்தார். தன்னுடைய இறுக்கங்களை எல்லாம் உதறிவிட்டு கலகலவென சிரித்தார் அவர். உங்களுக்கு மட்டுமல்ல, எனக்கும் இப்போது அந்த ரகசியம் என்னவென விளங்கிவிட்டது. தானை தலைவர் ஒரு சாமியார். ஜெயபீம தளியின் வடக்கு வாசலில் அமர்ந்து கொண்டு வருவோர் போவோரிடம் பிச்சை எடுத்து பிழைக்கும் சாமியார். பிச்சைக்கு நடுவே கிடைக்கும் நேரத்தில் பாண்டியர்களையும் சேரர்களையும் தென்மலை நாட்டு நாடுவாழிகளையும் நமக்கு எதிராக திருப்பிவிட்டுக் கொண்டிருக்கிறார் அவர். அதுதான், அதேதான், உங்களது யூகம் முற்றிலும் சரியானது மாராயரே என்றபடியே சிரித்துக்கொண்டே புரவியில் ஏறி அதனை தட்டி கொடுத்தார் அருள்மொழிவர்மர். ஐங்கரனுக்கு மட்டும் உணர்வு திரும்பட்டும், உம்மை பிற்பாடு வைத்துக் கொள்கிறேன் என மாராயர் முணுமுணுத்தது அவருக்கு கேட்கவே இல்லை. அந்த பெரிய அறைக்கு நடுவே வட்ட வடிவமாக பலரும் கூடியிருக்க, கூட்டத்திற்கு நடுவே மாற்றுத் தோலில் எழுதப்பட்ட பெரியதொரு வரைபடம் விரிக்கப்பட்டிருந்தது. வரைபடத்திற்கு அருகில் ஏற்றி வைக்கப்பட்டிருந்த குத்து விளக்கு தன்னுடைய ஐந்து முகங்களிலும் தீச்சுடர்களை ஏந்தி அந்த அறை எங்கிலும் ஒளியை பரவவிட்டுக் கொண்டிருந்தது. அறையின் ஒரு ஓரத்தில் ஏற்றப்பட்டிருந்த சந்தனம் மற்றும் அகில் புகை காற்றில் மெல்லியதாக பரவியிருக்க, அந்த இனிய சுகந்தத்துடன் விளக்கில் விடப்பட்டிருந்த பசு நெய்யின் மணமும் சேர்ந்து ஒரு மாதிரி அடர்த்தியான நறுமணம் அந்த அறையில் திகழ்ந்தது. ஆனால் அந்த அறையில் கூடியிருந்த பெருமக்கள் அனைவரும் அந்த வித்தியாசமான நறுமணத்தையோ குறைவான வெளிச்சத்தையோ பொருட்படுத்தாமல் அந்த படத்திலேயே மூழ்கி இருந்தனர். அந்த வரைபடம் முன்பொரு நாள் ஆரைவாய் மொழி சிகரங்களின் மீது வீற்றிருந்து வள்ளுவ நாடுவாழியார் கோவர்த்தனருக்கு மண்ணில் வரைந்து காண்பித்த படத்தை ஒட்டி வரையப்பட்டிருந்தது. ஆனால் வித்தியாசமான சில புள்ளிகளும் ஆயுதங்களும் இதில் தென்பட்டன. மற்ற பெருந்தலைகளுடன் அந்த படத்தில் மூழ்கியிருந்த ஆய்வேலரசர் வரகுணர் தலையை மெல்ல நிமிர்த்தினார். நண்பர்களே, இதுதான் நமது கோட்டை காவல் மற்றும் படைநிலைகளை விளக்கும் படம். கோட்டை கரையில் தண்டூன்றி இருக்கும் வள்ளுவனாரின் நாடுவாழி படைகளும் கோவர்த்தனரின் வேணாடுடைய படைகளும் இதில் மஞ்சள் நிற மணிகளாக காண்பிக்கப்பட்டிருக்கின்றன. பச்சை நிற மணிகளாக குறிக்கப்பட்டிருப்பவை ரகசியமாக சேர்க்கப்பட்டிருக்கும் பாண்டி படைகள். சிவப்பு மணிகள் நம்மை நோக்கி படையெடுத்து வரும் சோழ படைகளை குறிக்கும். சோழர் படைகள் தஞ்சையிலும் நாகையிலும் பழையாறையிலும் தொகுதி தொகுதியாக குவிக்கப்பட்டுள்ளன. ஆடி மாதம் துவங்குவதற்கு முன்பாக படைகள் கிளம்பியாக வேண்டும். ஆதலால் இன்னும் ஒரு சில நாட்களில் படையெடுப்பு துவங்கிவிடும் என எதிர்பார்க்கலாம். அவர்களை பொறுத்தவரையில் இது தட்சிண தேசத்தின் தென்பகுதியை ஆக்கிரமித்து சோழரின் ஆதிக்கத்தை தென்பாண்டி நாட்டில் நிலைநிறுத்தவும் காந்தலூரை கைப்பற்றி சட்டர்களை ஒடுக்கி பழிவாங்குவதற்காகவும் நடைபெறும் போர்.
இந்த போரில் மட்டும் அவர்கள் வென்றுவிட்டால் பிறகு பல காலத்திற்கு நம்மால் தலையெடுக்கவே முடியாது. அதனால் நண்பர்களே, நமது உடல், பொருள், ஆவி ஆகியவை அனைத்தையுமே ஈன்று நமது தாய் நாட்டை காக்க உறுதி பூணுவோம். ஆதிக்க மனோபாவத்துடனும் அகங்காரத்துடனும் நம்மை நோக்கி வரும் சோழனுக்கு தகுந்த பாடம் கற்பிப்போம். ஆம், சோழர்களை ஒடுக்குவோம். தென்னாட்டை பழையபடியே ஆய்வேல் நாடாக்குவோம். படையெடுத்து வரும் சோழனுக்கு சரியான பதிலடி கொடுப்போம். வாழ்க பாண்டியர், வாழ்க ஆய்வேளிர், வாழ்க நாடுடையவர், வாழ்க மலைநாடு. எங்கே சேரமான் பெருமாள் நம்முடன் சேர்ந்து கொண்டு விடுவாரோ என்ற அச்சத்தில் அவருக்கு தனியாக தூது அனுப்பியிருக்கிறான் சோழன். ஆனால் பெருமாள் அவன் நினைப்பதைப் போல அத்தனை முட்டாள் இல்லை. சோழர்களை எதிர்க்கப் போகும் நமது படைகளுடன் பெருமாளின் ஆயிரத்தவர் படையும் சேர்ந்து கொள்ளும் எனதான் எதிர்பார்க்கிறேன். அதுவரை அங்கே எழுந்த கோஷங்கள் எதிலுமே பங்கு பெறாமல் நிதானமாக காட்சியளித்த பாண்டித்தேவர் அமரபுஜங்கர் நிதானமாக வரகுணரை ஏறிட்டு நோக்கினார். வரகுணரே, பாண்டி நாட்டையும் மலை நாட்டையும் விட சோழ நாட்டில் அதிக காலத்தை கழித்தவர் தாங்கள். அதனால் சோழர்களின் பலம் மற்றும் பலவீனம் மற்றவர்களை விட உங்களுக்கு மிக நன்றாக தெரியும். அவர்களின் முக்கியமான பலங்களையும் பலவீனங்களையும் விளக்குவீர்களா? பலவீனங்கள் பல, ஆனால் பலங்கள் கொஞ்சம்தான். அவற்றை விரிவாக விளக்குவதற்கு இது சமயமில்லை என்றாலும் தாங்கள் வினவியதால் கோடிட்டு காட்டுகிறேன். அருள்மொழிக்கு முன்பாக சோழ சிங்காதனத்தில் இருந்த மதுராந்தகரின் நீண்ட ஆட்சி காலத்தில் சோழ படைகள் பெரிதும் பலவீனமடைந்து விட்டன. வீரர்கள் உற்சாகமிழந்து தம் தம் ஊருக்கு திரும்பி விட்டார்கள். அவர்களை மீண்டும் வரவழைத்து படை திரட்டியிருக்கிறான் அருள்மொழி. அவர்களின் வீரத்தில் குறைவில்லை என்றாலும் பழைய தெம்பும் உற்சாகமும் அவர்களிடம் இல்லை. போர் புரிய செல்லும் படைகள் உற்சாகத்துடன், குறிப்பாக சொல்லப்போனால் ஒரு விதமான போர் வெறியுடன் ஆகாகாரத்துடன் காணப்பட வேண்டும். அந்த வெறி அவர்களது கண்களில் ஒரு நெருப்பாக சுடராக ஒளிர வேண்டும். ஒரு காலத்தில் அதனை பெற்றிருந்த சோழர் படைகள் தற்போது அதனை முற்றிலுமாக இழந்து நிற்கின்றன. தஞ்சையிலிருந்து ஆரல்வாய் மொழி வரை பயணப்படுவதால் அந்த பயண களைப்பும் சேர்ந்து கொண்டு மேலும் அவர்களது உற்சாகத்தை குறைக்கும். அத்தனை தூரம் சோர்வுற்று இருக்கும் படைகளை எதிர்ப்பது மிக மிக எளிது. இதுதான் அவர்களது முக்கியமான முதல் பலவீனம். இரண்டாவது, இந்த மலைப்பகுதிகளில் புவியியல் அமைப்பை அவர்கள் இன்னும் சரிவர விளங்கிக் கொள்ளவில்லை என்றுதான் தோன்றுகிறது. பராந்தகர் ஒருவேளை மலைநாட்டிற்கு படையெடுத்திருந்தார் ஆனால் அந்த அனுபவம் அவர்களுக்கு ஒரு பாடமாக அமைந்திருக்கும். அவ்வாறு நடைபெறாதது நமக்கு சாதகமே. இயற்கை இந்த பகுதிகளை பொறுத்தவரை மேற்கில் மலைமுகடுகளுக்கு பின்னே நிற்பவர்களுக்கே சாதகமானது. கிழக்கிலிருந்து படையெடுப்பவர்கள் மிக கடுமையான விலை கொடுத்துதான் கணவாய்க்குள் நுழையவே முடியும். சேதாரமும் உயிர் சேதமும் அதிகமாகிவிட்டால் படைகள் பயந்து பின்வாங்குவதை ஒருவராலும் தடுக்க முடியாது.
அதனால் தான் பொறுமையாக எலி வலைக்குள் வரும் வரை காத்திருப்பதை போல நாமும் இந்த கணவாய் பகுதிகளில் காத்திருக்கிறோம். இல்லையேல் நமது படைகளை அழைத்துச் சென்று சோநாட்டு எல்லையிலேயே அவர்களுக்கு தகுந்த பாடம் கற்பித்திருக்க மாட்டோமா என்ன? இந்த இரண்டு பலவீனங்களையும் தகுந்த முறையில் நாம் பயன்படுத்தி கொண்டோமானால் வெற்றி நமக்கு நிச்சயம். பலவீனங்களை குறிப்பிட்டீர்கள் சரி, அவர்களுடைய முக்கிய பலங்கள் அது பற்றி தாங்கள் கருதுவது என்னவோ? வரகுணர் அந்த கேள்விக்கு உடனடியாக பதில் கூறாமல் ஓரிரு கணங்கள் மௌனம் சாதித்தார். பிறகு மெல்ல தொண்டையை கணித்துக் கொண்டு பேசத் துவங்கினார். அவர்களுடைய மிகப்பெரிய பலம் அருள்மொழிவர்மன் தான். நாம் ஒப்புக்கொள்கிறோமோ இல்லையோ, சோநாட்டு மக்களுக்கு அவன் மேல் அளவு கடந்த அபிமானம் இருக்கிறது. அது ஒரு விதமான ஆபத்தான கவர்ச்சி. நானே அதனை அனுபவித்திருக்கிறேன். அவனை பரம எதிரியாக பாவிப்பவன் கூட நேரில் ஒருமுறை சந்தித்தால் மனம் இளகி விடுவான். படையெடுப்பிற்கு அவனே நேரில் தலைமை தாங்கினால் மடிந்திருக்கும் சோழ வீரர்களின் உற்சாகம் மீண்டும் திரும்பிவிட்டால் ஆச்சரியப்படுவதற்கில்லை. ஆக அருள்மொழிவர்மன் தான் அவர்களது மிகப்பெரிய பலம், நமது மிகப்பெரிய பலவீனம் என முடித்தார் வரகுணர். அந்த இருள் அறையில் மெல்லிய அமைதி சூழ்ந்தது. குத்து விளக்கின் சுடர்களையே உற்று நோக்கி கொண்டிருந்த அமரபுஜகரின் முகத்தில் எங்கிருந்தோ வந்து சேர்ந்த ஒரு வறட்சி புன்னகை வந்து படிந்தது. பின் குறிப்பு: வைத்தியர்களுக்கு பெரும் மருத்துவன் என பட்டமளிப்பது வழக்கம். அண்மை காலத்தில் கண்டறியப்பட்ட மகேந்திர பல்லவர் கால கல்வெட்டு ஒன்று மகேந்திர பெரும் மருத்துவர் என ஒரு வைத்தியரை சிறப்பிப்பது கருதத்தக்கது. மீண்டும் அடுத்த அத்தியாயத்தில் சந்திக்கலாம். நன்றி.